வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற ஒரு மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. வீடியோவை பார்ப்பதற்கு முன்பாக புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காம ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிருங்க. முதல்வர் ஸ்டாலின் அவர்களது மூத்த மருமகள் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களது மனைவியே தற்பொழுது போதை தடுப்பு பிரிவு அதிகாரிகள் ஒரு பக்கம் விசாரணை செய்து வரக்கூடிய நிலையில் தற்பொழுது பாதுகாப்புத்துறை அதிகாரிகளும் விசாரணையை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். நேற்று வெளியான பயங்கர விபத்துக்குள்ளாகக்கூடிய வகையிலான ஒரு மெயில் இணையதளங்களில் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. அதாவது முதல்வர் ஸ்டாலின் அவர்களது மூத்த மருமகளாக இருக்கக்கூடிய கிருத்திகா உதயநிதி அவர்கள் சினிமா துறையில் இயக்குநராக வலம் வந்து கொண்டிருக்கிறார். இந்த நிலையில்தான் கிருத்திகா பெயரில் சென்னை சோழிங்கநல்லூரில் செயல்பட்டு வரும் ஒரு தனியார் பள்ளிக்கு தற்பொழுது வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளதாகவும் இது பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் உடனடியாக பள்ளி மாணவர்களுக்கு விடுமுறை வழங்கிட்டு ஆசிரியர்கள் வீட்டிற்கும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். இதைத் தொடர்ந்து வெடிகுண்டு நிபுணர்கள் சம்பந்தப்பட்ட இடத்திற்கு சென்று சோதனை நடத்தியதில் அது புரளி என்ற தகவல் வெளியாகியிருக்கிறது. ஆனால் அந்த மெயில் என்பது உதயநிதி ஸ்டாலின் அவர்களது மனைவி பெயரில் வந்திருப்பதால் அவரை விசாரணைக்காக அழைத்து சென்றிருக்கிறார்கள். இதனால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. ஏற்கனவே போதை மருந்து கடத்தல் வழக்கில் மிக முக்கிய குற்றவாளியாக இருக்கக்கூடிய ஜாபர் சாதிக் அவர்களது நெருங்கிய நண்பராக உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் அவரது மனைவி கிருத்திகா உதயநிதியும் இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. அடுத்தடுத்ததாக சிக்கலில் மாட்டிக்கொள்ளக்கூடிய வகையில் உதயநிதி ஸ்டாலின் அவர்களது செயல்பாடுகள் இருப்பதாக தனி கவனத்தை மத்திய அரசு கவனத்தில் கொள்ள வேண்டும் என்று பாதுகாப்புத்துறை அமைச்சகத்திடம் தெரிவித்திருப்பதாக தகவல்கள் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. தமிழகத்தில் திமுக ஆட்சிக்கு வந்தால் தமிழகம் அமைதி பூங்காவாக இருக்கும் என்று ஸ்டாலின் அவர்கள் வாக்குறுதி கொடுத்தார். ஆனால் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகுதான் தமிழகத்தில் நடக்கக்கூடிய அசம்பாவிதங்கள் அனைத்துமே திராவிட முன்னேற்ற கழகத்தின் நிர்வாகிகளாலும் தொண்டர்களாலும் மக்களது அமைதி பாதிப்புக்கு உள்ளாவதாக தற்பொழுது செய்திகளையும் நம்மால் பார்க்க முடிகிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தின் நிர்வாகிகளும் தொண்டர்களும் என்ன தவறு செய்தாலும் ஆட்சியில் அதிகாரத்தில் இருக்கக்கூடிய தைரியத்தை வைத்துக்கொண்டு காவல்துறையையும் மிரட்டி வருகிறார்கள். இந்த ஒரு சூழல்தான் தற்பொழுது தமிழகத்தில் ஏற்பட்டுள்ளது. தனியார் பள்ளிக்கு தற்பொழுது வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கக்கூடிய வகையில் செயல்படக்கூடிய நிர்வாகிகள் யார் என்பது தற்பொழுது தெரியவில்லை. ஆனால் பெயர் மட்டும் தற்பொழுது கிருத்திகா உதயநிதி பெயரில் வந்திருப்பதால் இதில் கிருத்திகா உதயநிதியை சிக்க வைக்க வேண்டும் என்பதற்காக மாற்று கட்சி தலைவர்கள் செயல்படுகிறார்களா அல்லது வேறு ஏதும் காரணங்கள் இருக்குமா என்ற விசாரணையும் நடத்தப்பட்டு வருகிறது. இதை பற்றி உங்களது கருத்துக்களை கூறுங்கள்.